வணக்கம் Mangai Textiles. Mangai டெக்ஸ்டைல்ஸ்ல நிறைய சாரி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கோம். நிறைய பேர் கேட்டதுங்க, மேம் ஜாயிண்ட் சரியா போட்டுட்டு இருக்கீங்க, ஃபுல் சாரியே இல்லையா அப்படின்னு. மேம் நம்ம கிட்ட அதிகமா இருக்கிற சாரியோ ஃபுல் சாரி மட்டும்தான், ஜாயிண்ட் சாரின்றது கொஞ்சம் தான், ஓகேங்களா? அப்புறம் ஃபுல் சாரியில ஏதாவது ஆஃபர் கொடுக்கலாமேன்னு வாட்ஸ்அப் கமெண்ட் வந்திருந்தது. ஸோ உங்களுக்கு தான் இன்னைக்கு இந்த சாரீஸ் எல்லாம் வீடியோ போடுறேன் மேம். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்க அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மேம் இந்த சாரியில உங்களுக்கு linen cotton saree, fancy saree, ப்ரோசா sorry, அப்புறம் பாத்தீங்கன்னா டோலா சில்க்கு, அப்புறம் சாப்பா, இந்த மாதிரி உங்களுக்கு வெரைட்டி கலெக்ஷன்ஸ்ல செம்மையா ஒரு offer ma'am. Only one three fifty full saree. Three ஃபிஃப்டிக்கு சான்ஸே இல்ல. ஆக்சுவலா அந்த சாரீஸ் எல்லாம் ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற ஒரு சாரி கலெக்ஷன்ஸ் தான் இது. நம்ம இன்னைக்கு ஆஃபர்ல முன்னூத்தி ஐம்பது ரூபா. ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஒரு ஒயிட் கலர்ல மல்டில லைன் டிசைன்ஸ் வந்தது. நிறைய பேர் கேட்டீங்க. சாரியோட பல்லு மேம், பிளவுஸ் வந்து உங்களுக்கு கான்ட்ராஸ்டா இந்த மாதிரி அழகா கலம்கரி பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். உங்களுக்கு என்ன சாரி பிடிச்சிருக்கோ ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் சாரி மட்டும் எடுத்துக்கலாம். ஹோல்சேல் பிரைஸ்ல இன்னைக்கு இது வந்து மந்த் எண்ட் ஆஃபர்ன்றதுனால இந்த சாரீஸ் வந்து செம்மையா ஒரு ஆஃபர் கொடுக்குறோம். மிக்சிங்ல நிறைய சாரீஸ் வந்திருக்கு, எல்லாமே நிறைய எடுத்து வச்சிருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முன்னூத்தி ஐம்பது. அழகான ஒரு லினன் காட்டன் சாரியில மேம் ரொம்ப அழகான ஒரு கிரீன் கலர், நல்ல ஒரு dark bottle green colour with flower pattern பாருங்க, ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க மேம். வேற லெவல். முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். சாப்பா காட்டன் சாரிங்க மேம், செம்ம அழகு, செம்ம அழகு. எழுநூத்தி ஐம்பது ரூபா அந்த சாரி. சித்தார்த்துல பாருங்க, சித்தார்த்துல சாப்பா காட்டன் சாரி முன்னூத்தி ஐம்பது ரூபா மேம். சாரியில உங்களுக்கு அழகா பிரீமியம் கலெக்ஷன் சாரி விரும்புறவங்களா இருந்தா கண்டிப்பா அந்த சாரி பார்த்தோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிரும். ஃபுல்லா பாம்பாம் டிசைன்ஸ் வச்சிருக்கு. சாரி ஃபுல்லா உங்களுக்கு அழகா ஒரு இக்கத் பேட்டர்ன்ல ரொம்ப அழகா இருக்கு. கலர் கான்ட்ராஸ்டா ஒரு கிரீன் கலர்ல மேம். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ். இப்ப பாக்குற சாரி எல்லாமே ஃபுல் சாரி தான். நம்ம கிட்ட அதிகமா இருக்கிற சாரியே ஃபுல் சாரி தான். சின்ன சின்னதா தான் நம்ம வந்து ஜாயிண்ட் சாரீஸ் போட்டுட்டு இருக்கோம் மேம். இந்த சாரியை நம்ம ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு. எழுநூத்தி ஐம்பது ரூபா அந்த சாரி ஃபுல் சாரியை நீங்க எடுக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகு. ஃபுல் சாரி தான் இது. ஸோ ஃப்ளோல வந்துருச்சு மாத்தி மேம். சாரி பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். முன்னூத்தி ஐம்பது. அழகான லினன் சாரியில சூப்பரான ஒரு ஜாமெட்ரிக்கல் டிசைன்ஸ் மேம், ரொம்ப அழகு, பிரீமியம் கலெக்ஷன்ஸ் மேம். இந்த சாரி செவன் பிப்டி. ஸோ இந்த சாரி எல்லாமே நம்ம ஆஃபர்ல கொடுக்குறோம். அழகான ஒரு லினன் சாரி, ஃபுல் சாரியில செம்ம பிரவுன் கலர் இந்த பார்டர் கொடுத்துருக்காங்களா. சாரி வேற லெவல். சாரியோட பல்லு பாருங்க, blouse premium collections ma'am. Wholesale price முன்னூத்தி ஐம்பது ரூபாய். செமங்க மேம். மந்த் எண்ட் ஆஃபர்ல ரொம்ப யூனிக்கான ஒரு பிங்க் கலர். இதுல பாத்தீங்கன்னா செம்மையா ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. சேம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரி தான் பார்டர் பாருங்க, ரொம்ப அழகா இருக்குல்ல, வேற லெவல் மேம் சாரி. இது எல்லாமே பிராண்டட் பிரீமியம் கலெக்ஷன் சித்தார்த்துல. சாரியோட பல்லு அண்ட் பாருங்க blouse ma'am. Wholesale price month end offer முன்னூத்தி ஐம்பது.
அழகான ஒரு லைன் டிசைன்ஸ் மேம். இன்னைக்கு இன்ஸ்டாகிராம்லயும் யூடியூப்லயும் செம்ம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு இந்த sarees. Super offer, wholesale price முன்னூத்தி ஐம்பது ரூபா. பாருங்க, பல்லுல இந்த மாதிரி டசில்ஸ் வச்சிருக்கு சாரில. இதான் வந்து பிளவுஸ். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். சாப்பா காட்டன் சாரி மேம். சாரி லவர்ஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும் சாப்பா காட்டன்னா சாரி எப்படி இருக்கும் அப்படின்றத. பிரீமியம் சித்தார்த்ல வேற ஒரு அழகான சாப்பா காட்டன் சாரி, எல்லோ வித் அழகான ஒரு ப்ளூ கலர்ல இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம ஃபிளவர் பேட்டர்ன்ல மேம். சாரியோட பல்லு பல்லு பாருங்க, பிரீமியமா இருக்கா? அண்ட் வந்து பிளவுஸ் முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான் ஹோல்சேல் பிரைஸ்ல மேம். இன்னைக்கு சன் மந்த் எண்ட் ஆஃபர்ல இந்த சாரீஸ் எல்லாம் ஆஃபர் போயிட்டு இருக்கு. பிடிச்சிருக்கவங்க கொஞ்சம் ஃபாஸ்டா புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் லிமிடெட் ஸ்டாக் மட்டுமே இருக்கு. மிக்சர்ல வேற கொடுத்துட்டு இருக்கிறோம். அழகான மஸ்டர்ட் மேம், செம்மையா இருக்குல்ல? Full and full chikankari work. அதாவது பாத்தீங்கன்னா தெட்லயே உங்களுக்கு அழகா ஒர்க். இதுல மைல்டான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்ல ரொம்ப சூப்பரான ஒரு போச்சம்பள்ளி டிசைன்ஸ்ல அருமையான ஒரு பிரீமியம் கலெக்ஷன் மேம். எட்நூத்தி ஐம்பது ரூபா அந்த சாரி, முன்னூத்தி ஐம்பது ரூபா இன்னைக்கு மந்த் எண்ட் ஆஃபர்ல. சாரியோட பிளவுஸ், சாரியோட பல்லு, ஃபுல் வியூ பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதான். கலர் செம்மையா இருக்குல்ல? ஃபேப்ரிக் வேற லெவல். முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். அழகான ஒரு லைன் டிசைன்ஸ்ல மல்டி ரொம்ப ரொம்ப அழகு மேம் சாரி. சேம் கலர்ஸ் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான். முன்னூத்தி ஐம்பது ரூபா. பல்லு பல்லுல இந்த மாதிரி டசில்ஸ் வந்திருக்கு. அண்ட் வந்து பிளவுஸ் அழகான ஒரு பிங்க் கலர் மேம், நல்லா இருக்குல்ல? வாடாமல்லி பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் மேம். இந்த சாரி எல்லாம் வேர் பண்ணாதான் தெரியும். அழகான சாப்பா காட்டன் சாரி. என்னென்ன ஃபேப்ரிக் நான் சொல்லிடுறேன் மேம். எழுநூத்தி ஐம்பது ரூபா அந்த சாரி. அப்படியே ஆஃபர்ல முன்னூத்தி ஐம்பது ரூபா, ஹோல்சேல் பிரைஸை விட கம்மி மேம். மந்த் எண்ட் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம Mangai Textiles திருப்பூர்ல இருக்கு, திருப்பூர்ல இருக்கு. நிறைய பேருக்கு தெரியல, சென்னையில இருக்கான்னு கேக்குறீங்க. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க மேம். செம்ம ஹோல்சேல் பிரைஸை விட கம்மி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிசினஸ் எல்லாம் பண்றீங்க அப்படின்னா ஒரு பத்து சாரி எடுத்து வெரைட்டி எடுத்து வச்சுக்கலாம். சாரியோட பல்லு, இந்த பல்லு பாருங்க எவ்வளவு யூனிக்கா கொடுத்துருக்காங்கன்னு. அண்ட் வந்து பிளவுஸ் முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ப்ரோசா சாரிங்க மேம். ப்ரோசா காட்டன் சாரி செம்ம சாஃப்ட் மேம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, சின்னாளப்பட்டியில வர ஒரு பார்டர் டிசைன்ஸ் இருக்குல்ல, சின்னாளப்பட்டி காட்டன்ல இந்த மாதிரிதான் பார்டர் டிசைன்ஸ் வரும். ரொம்ப அழகான சில்வர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. சேம் நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான் கலர் செம்ம ப்ளூ கலர்ல மேம். சாரியோட பல்லு, பிளவுஸ் சான்ஸே இல்லை. இந்த பார்டரே வந்து உங்களுக்கு அவ்வளவு பெருசா முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான் மேம். ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. சூப்பரான ஆஃபர் பிரைஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்த கலர் சூப்பரான பாட்டில் கிரீன் கலர் மேம். வேற லெவல்ல இருக்குல்ல சாரி, செம்ம சான்ஸே இல்ல. சூப்பரான ஆஃபருங்க மேம். அருமையான ஒரு ப்ரோசா சாரி, சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ். இந்த சாரி ஃபுல்லா உங்களுக்கு அழகா ஒரு பாட்டில் கிரீன் கலர், இதுல சில்வர்ல ஜரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் காட்டன் சாரி மேம். பார்டர் பாத்தீங்கன்னா இக்கத் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. உள்ள உங்களுக்கு அழகா ஒரு பாந்தர் டிசைன் எல்லாமே நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான். ரொம்ப ரொம்ப அழகு மேம். சாரி சூப்பர். முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்குலாம் சான்ஸே இல்ல. பிசினஸ் பண்றீங்கன்னா அந்த சாரி எடுத்து வச்சு சூப்பரா நம்ம ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி கம்மியா கொடுத்தா கூட உங்களுக்கு நூறு ரூபா ப்ராஃபிட் வச்சு கொடுக்கலாம். இல்ல வார தவணைக்கு கொடுக்குறாங்களா, வீட்டுல வச்சு நிறைய பேர் பிசினஸ் பண்ற பெண்களுக்காக நான் சொல்லிக்கிறேன் மேம். சாலிடா இதெல்லாம் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நம்ம கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு சாரி கலெக்ஷன்ஸ் தான். நல்ல ஒரு மந்த் எண்ட் ஆஃபர் கொடுக்குறோம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் வந்துருங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
அழகான ஒரு khaki brown colour ma'am, dark coffee brown colour. இந்த பார்டர் செம்மையா இருக்குல்ல? சில்வர் பேட்டர்ன்லாம் ரொம்ப அழகு மேம். என்ன சொல்றதுன்னா எலிபென்ட் டிசைன்ஸ் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அன்னம் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகு. ஒரு சாரி மட்டும் கூட வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். மொத்தமா பத்து சாரி வேணாலும் எடுத்துக்கலாம் மேம். சாரியோட பல்லு அண்ட் பாத்தீங்கன்னா பிளவுஸ் ஹோல்சேல் பிரைஸ் மேம். சாரியோட ரேட்டு முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ரொம்ப அழகான ஒரு சில்லி கலர் மேம், நல்லா இருக்கு பாருங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர் செம்மையா இருக்குல்ல? நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான். ப்ரோசா சாரீஸ்ல செம்ம பிரீமியம் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் மேம். ஹோல்சேல் பிரைஸ் முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அழகான பர்பிள் கலர் மேம், சூப்பரா இருக்குல்ல? வேற லெவல் சாரி. டோலா சில்க் சாரி முன்னூத்தி ஐம்பது ரூபாய். ஃபுல் சாரி கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம் நம்ம மங்கை டெக்ஸ்டைல்ஸ்ல. செம்ம ஆஃபர் மேம், மந்த் எண்ட் ஆஃபர்ல. சாரியோட பல்லு, இந்த சாரியில வர பல்லு பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலம்கரி பேட்டர்ன்ல ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா தெரியுதா பாப்போம்? செம்மையா இருக்குங்க மேம். சாரியோட பிளவுஸ் இது லாவெண்டர் கலர்ல. கலர் காம்பினேஷன் வந்து அவ்வளவு ஒரு சூப்பர் மேம். நல்ல ஒரு ஆஃபர்ல கொடுக்குறோம். முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும் தான். அழகான ஒரு பிங்க் கலர் மேம், செம்மையா ஒரு flower pattern Mysore Dola silk saree முன்னூத்தி ஐம்பது ரூபா. சான்ஸே இல்ல, ஹோல்சேல் பிரைஸ். ஒரு சாரி மட்டும் கூட நீங்க எடுத்துக்கலாம் மேம். சாரியோட பார்டர் பாத்தீங்கன்னா பல்லு பிளவுஸ் ஹோல்சேல் பிரைஸ்ல மந்த் எண்ட் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து கீழே வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அழகான கலர் மேம், டிஜிட்டல் பேட்டர்ன்ல சாப்பா காட்டன் சாரி. கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு பார்டர் பிங்க் கலர் வந்திருக்கு. சாரி ஃபுல்லா உங்களுக்கு ஃபிளவர் பேட்டர்ன்ல பிரீமியம் கலெக்ஷன்ஸ். பல்லு பேட்டர்ன் பாருங்க எவ்வளவு அழகா கொடுத்துருக்காங்க மேம். செம்ம, சான்ஸே இல்லைங்க. பாருங்க எவ்வளவு அழகான ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன்ல ஃபிளவர்ல கொடுத்துருக்காங்க மேம். சாரியோட பிளவுஸ் இது. இந்த கான்ட்ராஸ்டே வந்து அவ்வளவு சூப்பர். முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அழகான dark bottle green ma'am, colour செம்ம மேம். ஃபிளவர் பேட்டர்ல கான்ட்ராஸ்டா உங்களுக்கு இந்த ப்ளூ கலர் வரும்போது ரொம்ப அழகா இருக்குல்ல? சாரி வேர் பண்ணுங்க. ஆபீஸ் ஒர்க்கா இருக்கீங்க, ஆபீஸ் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்களா, இல்ல வந்து டெய்லி சாரி வேர் பண்ணுவீங்களான்னா இந்த சாரீஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அழகு. ஹோல்சேல் பிரைஸ்ல ஒரு சாரி மட்டும் கூட எடுத்துக்கலாம். முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும் தான் மேம். சாரியோட பல்லு பல்லு பாருங்க அழகா கொடுத்துருக்காங்களா? செம, சான்ஸே இல்ல. இதுல பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வரும்போது அழகு. ஃபிளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க குட்டியூனா. முன்னூத்தி ஐம்பது. அழகான ஒரு கலர் மேம், ரெட் கலர்ல, ரெட் கலர் வித் பிஸ்கட் கலர்ல டோலா சில்க் சாரில border contrast biscuit colour ma'am. ரொம்ப அழகு சாரி, கலரே டிஃப்ரெண்டா இருக்குல்ல, செம. இதுல பாருங்க பிளவுஸ் பல்லு பல்லு சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பல்லு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க மேம். சாரி வந்து அவ்வளவு அழகா இருக்கு. முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். அழகான பிங்க் கலர்ல ஃபிளவர் பேட்டர்ன் வித் பார்டர் பாத்தீங்கன்னா அழகா லாவெண்டர் கலர், கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்குல்ல. சாரியோட பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு கிரே கலர்ல ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரி மேம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது, எட்நூத்தி ஐம்பது இந்த ரேஞ்சில் இருக்கிற சாரி ரேண்டமா உங்களுக்கு மந்த் எண்ட் ஆஃபர்ல முன்னூத்தி ஐம்பது ரூபா. மைசூர் டோலா சில்க் சாரி ஒரு சாரி மட்டும் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ராயலா இருக்கு மேம். சாரியோட கலர் டிசைன்ஸ், பிளவுஸ்.
அழகான ஒரு brown colour ma'am, coffee brown with pink colour, Pochampalli டிசைன்ஸ்ல ஓவா இருக்கு சாரி. செம்ம கலர் காம்பினேஷன் சூப்பர். சாரியோட பல்லு, பிளவுஸ் இருநூத்தி சாரி முன்னூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அழகான கிரே கலர் மைசூர் டோலா சில்க் சாரி. டோலா சில்க் சாரியில முன்னூத்தி ஐம்பது ரூபாய்க்கு சான்ஸே இல்ல. நம்ம மங்கி டெக்ஸ்டைல்ஸ்ல மந்த் எண்ட் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம் மேம். சாரியோட பல்லு பாருங்க, பிளவுஸ் செம்ம ஆஃபர்ல லைட் ப்ளூ கலர்ல ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. முன்னூத்தி ஐம்பது ரூபாய். அழகான ஒரு ஐஸ்கிரீம் கலர் மேம். ஐஸ்கிரீம்ல ஒரு கலர் இருக்குல்ல, சேம் அந்த கலர்ல ப்ளூ கலர் பார்டர். இந்த ஃபிளார் எல்லாம் நீங்க பாருங்க, நல்ல ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன்ல ரொம்ப சூப்பரா பிரீமியமா கொடுத்துருக்காங்க மேம். சாரியோட கலர் டிசைன்ஸ்ல மேம் சான்ஸே இல்ல. முன்னூத்தி ஐம்பது ரூபா ஹோல்சேல் பிரைஸ். சித்தார்த், இது வந்து சித்தார்த்ல சாப்பா காட்டன் சாரி. சாப்பா காட்டன்னா நிறைய பேருக்கு தெரியும், சாரி லவர்ஸ் எல்லாருக்குமே தெரியும். சாரியோட பல்லு மேம், இதுல வந்து பிளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் அந்த மாதிரி ப்ளூ கலர் வரும்போது ரொம்ப ராயலா இருக்கு. செம சான்ஸே இல்ல. பிடிச்சிருக்கவங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க மேம், ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். முன்னூத்தி ஐம்பது. அழகான ஒரு நல்ல ஒரு கலர் மேம். நல்ல கலர்னா ஒரு கிரே கலர் தான். ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. மைசூர் டோலா சில்க் சாரியில சாரி ஃபுல்லா மல்டில ஒரு leaves designs, self border ma'am. சாரியோட பல்லு, பிளவுஸ் முன்னூத்தி ஐம்பது. அழகான ஒரு லைட் பிங்க் கலர் மேம். செம்மையான ஒரு டிஜிட்டல் பேட்டர்ன்ல சாப்பா காட்டன் சாரி. இதெல்லாம் பிராண்டட் சாரி. இதை பார்த்த எல்லா சாரியுமே பிராண்டட் பிரீமியம் கலெக்ஷன்ஸ் மேம். சாப்பால ரொம்ப ரொம்ப ராயலா இருக்குல்ல. முன்னூத்தி ஐம்பது ரூபா ஜஸ்ட் முன்னூத்தி ஐம்பது மேம். சாரியோட பல்லு நீங்க இந்த டிசைன்ஸ், இந்த கலர், இந்த ஃபேப்ரிக் எல்லாம் பார்க்கும்போது தெரியும் பிரீமியம் கலெக்ஷன்ஸ் மேம். சாரியோட பிளவுஸ் லாவெண்டர் கலர் கான்ட்ராஸ்டா உங்களுக்கு இந்த பார்டர் மாதிரியே கொடுத்துருக்கும் போது ரொம்ப அழகு பிளவுஸ், ரொம்ப ரொம்ப சூப்பரா முன்னூத்தி ஐம்பது ரூபா. மைசூர் டோலா சில்க் சாரியில செம்மையான ஒரு கிரே கலர் வித் ஃபிளவர் பேட்டர்ன்ல ரொம்ப அழகான செல்ஃப் பார்டர் மேம். சாரி நீங்க வீடியோல பாக்குற மாதிரியே தான் பல்லு வந்து பிளவுஸ் முன்னூத்தி ஐம்பது. அழகான ஒரு பிஸ்கட் கலர் மேம். சாரி சூப்பரா இருக்குல்ல. மைசூர் டோலா சில்க் சாரி செம்ம நல்ல. இதுல வந்து இந்த ப்ளூ கலர்ல வரும்போது ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஃபிளாரு செல்ஃபாவே பார்டர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா மைசூர் டோலா சில்க் சாரி பல்லு அண்ட் வந்து பிளவுஸ் முன்னூத்தி ஐம்பது ரூபாய்.